வணக்கம் குழந்தைகளே. தமிழ் இலக்கணம் எழுவாய் பயனிலை செய்யப்படுபொருள். எழுவாய் பயனிலை செய்யப்படுபொருள். ஒரு சொற்றொடரில் எழுவாய் பயனிலை செய்யப்படுபொருள் எது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அறிவழகன் திருக்குறளை படித்தான். நன்றாக கேளுங்கள். அறிவழகன் திருக்குறளை படித்தான். இச்சொற்றொடரில் அறிவழகன் ஒரு தொடரில் செயலை செய்பவர். அறிவழகன் ஒரு தொடரில் செயலை செய்பவன். அறிவழகன் என்ன செய்கிறாரு என்ற கேள்வி, வினா. எவன், எவள், எது, எவை என்னும் வினாக்களுக்கு விடையாக வருவது எழுவாய். வினாக்களுக்கு விடையாக வருவது எழுவாய். அப்போ எழுவாய் எது? அறிவழகன். அறிவழகன். இத்தொடரில் செயலை விளக்கும் சொல் படித்தான். செயலை விளக்கும் சொல் படித்தான். ஒரு தொடரில் பொருளை முடித்து நிற்கும் சொல் பயனிலை. ஒரு தொடரில் பொருளை முடித்து நிற்கும் சொல் பயனிலை. எனவே படித்தான் என்பது பயனிலை. இத்தொடரில் எதை படித்தான் என்னும் வினாவுக்கு விடையாக வருவது. இத்தொடரில் எதை படித்தான் என்னும் வினாவுக்கு விடையாக வருவது திருக்குறள். அறிவழகன் எதை படித்தான்? திருக்குறள் படித்தான். எனவே திருக்குறள் என்பது செய்யப்படு பொருளாகும். திருக்குறள் என்பது செய்யப்படு பொருளாகும். இங்கனம் ஒரு தொடரில் யாரை, எதை, எவற்றை என்னும் வினாக்களுக்கு விடையாக அமைவது செய்யப்படு பொருள். விடையாக அமைவது செய்யப்படு பொருள். கபிலன் மாம்பழம் தின்றான். வாணி இலக்கணம் படித்தாள். கபிலன் படம் வரைந்தான். இதில் எழுவாய், பயனிலை, செய்யப்படு பொருள் எது என்பதை நீங்களே கண்டுபிடிச்சிடுவீங்க. கபிலன் மாம்பழம் தின்றான். கபிலன் என்பது எழுவாய், தின்றான் என்பது முடித்து நிற்கும் சொல் பயனிலை, செய்யப்படு பொருள் மாம்பழம். வாணி இலக்கணம் படித்தாள். வாணி என்பது எழுவாய், படித்தாள் பயனிலை, இலக்கணம் செய்யப்படு பொருள். கபிலன் படம் வரைந்தான். கபிலன் எழுவாய், வரைந்தான் பயனிலை, படம் செய்யப்படு பொருள்.